தேடி தேடி பார்த்தாலும் எல்லா இடத்துலையும் கிடைக்க முடியாத ஒரே ஒரு ஸ்வீட்னா முட்டை மிட்டாய் தான். அந்த முட்டை மிட்டாயை ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் முட்டை மிட்டாய் செய்கிறதுக்காக 12 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு வரும். அளவுகளை சரியாக பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம உடச்சி ஊற்றியாச்சு. 250 ml கப்பில் 3 கப் அளவுக்கு நம்ம இதுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இதுக்கு நாட்டு சக்கரை பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய இஷ்டம்தான். ஆனால் சுகர் பயன்படுத்தி தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு இதை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சுகர் வந்து நல்லா கரையணும். அதே நேரத்தில் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு அடிச்சிடக்கூடாது, நொர நொறையாக வந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு முட்டையும் நல்லா அடிபடணும், சுகரும் நல்லா கரையணும் அந்த அளவுக்கு. இப்போ இந்த பாத்திரம் வந்து எனக்கு சின்னதாக இருந்துச்சு, அதனால பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன்.
இப்போ
இந்த நேரத்தில் நான் வந்து நைட்டே 150 கிராம் அளவுக்கு பாதாம் நல்லா ஊற வச்சுட்டேன். அதை காலை டைமில் தான் நான் இந்த ஸ்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எல்லா தோல்களையும் நல்லா உரிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி நல்லா முட்டையும் ஜீனியும் சேர்த்து கரையை வச்சு வச்சுருந்தோம். அது கூடவே நான் வந்து கோவா சேர்த்துக்கிறேன். பேக்கரியில் கேட்டால் கூட இனிப்பு இல்லாத கோவா கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கோவா சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோ கோவாவுக்கு 12 முட்டை சரியான அளவாக இருக்கும். கோவா வந்து நல்லா கரையணும். நல்லா வந்து கரையிற அளவுக்கு பீட் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு திக்னஸ் வரும்போது நம்ம பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு கேக் மாவு பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டே கலந்து விடுங்க. நீங்கள் ஹையில் வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா திரி திரியாக ஆகிரும் முட்டை சேர்த்துருக்கிறதுனால. அதனால் அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி தெரியுது, இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும், கேக் மாவு மாதிரி. இப்போ இது வந்து நான் இதே பாத்திரத்தில் செய்ய போகிறதுனால ஒரு தட்டுக்கு இதை மாற்றி எடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவி எடுத்து அந்த பாத்திரத்தில் பட்டர் பேப்பர் வந்து ஒரு பேப்பர் சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் வந்து நெய்யை வந்து எல்லா இடத்துக்கும் நல்லா தடவி விட்டுக்கோங்க.
இதில்
சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளையும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் முழுமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக கோவா வந்து எல்லா பேக்கரியிலையுமே கிடைக்கும். இனிப்பு இல்லாத கோவா கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கலாம். 500 கிராம் அளவுக்கு கோவா நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். 12 முட்டை சேர்த்துருக்கேன்.
250 ml கப்பில் 3 கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். மொத்தமாக 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துருக்கேன். இப்போது மேலே ஒரு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விட்டுருங்க மேலே. அப்போ தான் கொஞ்சம் கலர் நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தோசைக்கல் இல்லைனா ஒரு தட்டை சேர்த்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரம் வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்துக்குள்ளே இந்த மாதிரி வச்சு வேக வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம உள்ளே வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை மூடி சரியாக ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். இவ்வளோ நேரம் வச்சு வேக வச்சுட்டு இதை வந்து நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் பெருநாள் சீசனில் வருஷத்துக்கு ஒரு தடையாவது இந்த மாதிரி செஞ்சுக்குவோம். ஸோ அதனால தான் நாங்கள் செஞ்சோம். விருப்பப்பட்டால் செய்து சாப்பிடலாம், இதே அளவில் கம்மியான அளவில் கூட. இன்றைக்கி நான் செஞ்சுருக்க அளவில் எனக்கு 3 கிலோ ஸ்வீட் கிடச்சிச்சு. 1 கிலோ ஸ்வீட் கிடைக்கிற மாதிரி அளவுக்கு நம்ம சேனலில் முட்டை மிட்டாய் வீடியோ இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லுன்னு கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மொதல் நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் தான் கட் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.